உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். மகர ராசி சகோதர சகோதரிகளே, நெல் கவனி செல். இது என்ன பதிவு? என் அனுபவத்தில் நான் அதிகமாக உங்களை பற்றி படித்து ஆய்வு செய்தது ராசியினுடைய குணங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்கள் ஒரே வீட்டில் ஒன்பது குழந்தைகள், அதில் ஏழு பேர் ராசிகள் வந்து வெவ்வேறு ராசிகள். அது மாதிரி வரும்பொழுது ஒவ்வொருத்தவங்களுடைய செயல்பாடுகள் மாறி இருப்பதை நான் கவனிச்சிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள் கூட்டத்திலும் அவங்கவுங்க ராசி சொல்லி தான் கூப்பிடுறது. என்னாச்சு ரிஷபம், சிம்மம் என்ன சொல்லுது, அப்போ மகரம், மகரம் வந்து என்ன செய்யுதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க, அது கொஞ்சம் சீக்கிரட்டாக இருக்குமே. ஆமாம், பக்கத்துல இருந்து பார்த்தது மாதிரியே சொல்றீங்க. இல்லை, ஒரு தாய் வயிற்றில் பிறந்தாலும் அந்த சிம்ம ராசி வந்து ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக கொடுத்துருது. மகரம் வந்து ஸ்டேட்மெண்ட்டு சரியாக கொடுக்க மாட்டேங்குது. விருச்சிகம் அது பாட்டுக்கு அது ஒரு ஆழமான ராசி, ரிசர்ச்சில் போயிட்டு இருக்கு. இது எப்படி போனால் நமக்கு என்ன, அது எப்படி போனால் நமக்கு என்ன. அப்போ ஒரு தாய் வயிற்றில் பிறந்த மூன்று குழந்தைகளும் ராசி மானத்தினால் ஆளப்படுகிறதை உணர்ந்தேன். அதனாலதான் இப்ப மகர ராசியினுடைய மர்மங்கள் என்று ஒரு புஸ்தகத்தை எழுதி வந்து கொண்டிருக்கிறேன். அது என்று முடியும் என்று தெரியவில்லை. இந்த நில் கவனி செல் என்ற இந்த அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வான நிகழ்ச்சி எனக்கு அந்த புஸ்தகம் எழுதுவதற்கு மிகவும் துணையாக இருந்தது. நண்பர்களே, மகர ராசி ராசி மானத்தில் காலபுருஷனுக்கு பத்தாம் ராசி. பொதுவாக பத்தாம் இடம், பத்தாம் ராசி, பத்து என்பது ஜீவனம், கர்மம். கர்மம்னா செயல், காரியம், காரியஸ்தானம், இதெல்லாம் பத்து. இந்த பத்து நன்றாக இருந்தால்தான் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் சோறு. ஒரு லக்னத்திற்கு பத்தாம் பாவாதிபதி நன்றாக இருந்து விட்டால் அவருக்கு எந்த மாதிரியான தொடர்புகள் இருக்கிறதோ அது சார்ந்த ஜீவனம் வந்து அமையும். நான் உங்களுக்கு ஜோதிடம் சொல்கிறேன் என்றால் என்னுடைய பத்தாம் பாவாதிபதி இரண்டாம் பாவாதிபதியுடன் தொடர் தொடர்பு பெற்று ஐந்தாம் பாவகத்தில் இருப்பதால் ஆக இந்த அஸ்ட்ராலஜினால இவருக்கு வருமானம். கூடிய விரைவில் ஒரு இன்ஸ்டிடியூட் ஆல்ரெடி இருக்கு. அதில் இன்னும் யாருக்கும் ஜாதக பலன்களை நாம் இன்னும் சொல்லவில்லை. இதன் பிறகு இந்த வருடம் முடிந்து வரக்கூடிய அந்த ஜனவரி மாதத்திலிருந்து மிக அற்புதமாக அதுக்குண்டான முகாந்திரங்கள் வேலைகள் துவக்கப்படுகிறது. மிக எளிமையாக இந்தியன் பராசரர் அஸ்ட்ராலஜினுடைய வழிமுறையில் பொதுவாக காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, முதல் ராசி எது? மேஷம். எதுலையும் துரு துரு துருன்னு இருக்கிறது, வேகம், படபடப்பு, உடனே காரியத்தை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம். அதே பத்தாம் ராசி எப்படி இருக்கணும்? நெல், கவனி, செல். நெல் என்றால் என்ன? முதலில் நீங்கள் இறங்கியவுடன் ஒரு காரியத்தில் செயலுக்கு வரக்கூடாது. நெல் என்றால் அதை அந்த வேலையினுடைய டெப்த்து, அது சார்ந்த விஷயங்கள், அந்த அது சார்ந்த சந்தைகளில் எந்த மாதிரியான நிலைப்பாடுகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த வேலையினுடைய டெப்த் என்ன, அதுக்கு எவ்வளவு காம்படிட்டர்ஸ் போட்டியாளர்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி இதில் எந்த அளவுக்கு நாம் வந்து இந்த சந்தையினுடைய விலை போகிறது என்பதெல்லாம் நன்கு ஆய்வு செய்து ஓரிடத்திற்கு பத்து இடத்தில் நாம் கொட்டேஷன் வாங்கி சென்று அதன் பிறகு நீங்கள் ஒரு விஷயத்துக்கு முடிவுக்கு வருவதற்கு முன் இந்த நெல் என்பது நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று உடனடியாக இறங்கிவிடக்கூடாது. மகர ராசியை பொறுத்தவரை நான் நிறைய பார்த்திருக்கிறேன். இவர்கள் அடுத்தவர்களுடைய வேலையில் மட்டும் நான் சொன்னது மாதிரி செய்கிறார்கள். தன்னுடைய வேலைகள் போய் எங்கேயாவது மாட்டிக்கிறாங்க. உண்டா இல்லையா? அடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு சாம்சங் சாம்சங்னு இல்லை, ஒரு பொருள் வாங்கணும். அடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னா ஃபிங்கர் டிப்ஸில் எல்லாம் வச்சுருப்பாங்க. எந்தெந்த ஏரியாவில் எங்கே வாங்கினா எந்த மாதிரி விலை கம்மியாகும், எதில் பிராண்டடாக இல்லாமல் இருந்தும் நல்லா உழைக்கிறது என்பதெல்லாம் அதனால் அனலைஸ் பண்ணி அற்புதமாக அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் தனக்கென்ற ஒரு வேலை வரும்பொழுது நல்ல பிராண்டட்னு சொல்லி வாங்கி அதில் ஏமாந்து விடுகிறார்கள். இதைத்தான் நெல் என்று ஒரு விஷயங்களை இந்த சிக்னல்ல போடக்கூடிய நெல். முதல்ல நீங்க அவசரம் கூடாது, அவசரம் கூடாது. அந்த அவசரம் கூடாமல் நிதானமாக ஒரு பத்து இடங்களில் ஏறி இறங்கி ஏறி இறங்கி ஏறி இறங்கி அடுத்தவர்களுக்கு எப்படி நீங்க ஒரு பேட்டர்ன் போட்டு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய விஷயத்துக்கு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி மானம் தான் சனியனுடைய ராசி. உங்களுக்கு ஒருவரை பார்த்த உடனேயே அவரிடம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவான விஷயங்கள் தெல்ல தெளிவாக தெரிகிறது. நீங்கள் எந்த ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணாலும் உங்களை கியூசியா போடலாம். அந்த குவாலிட்டி கண்ட்ரோலர் அப்படின்னா மகரம் தான் கரெக்ட். அந்த மகரம் இப்போ என்னவாயிடுதுன்னா இன்னொருத்தருடைய பிரஜையாக சென்று எனக்கு அதெல்லாம் தெரியாது, எங்க பாஸ் என்ன மாதிரி கேட்கிறார், இதனுடைய டெப்த் என்ன, இதனுடைய லைஃப் என்ன, இது எப்போ மேனுஃபேக்சரிங் ஆச்சு, இதுக்கு காம்படேட்டர் யாரு, எல்லாம் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதே நேரத்தில் மகர ராசி தனக்கென ஒரு வேலை எடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் யாராவது ஒருத்தவர்களுடைய ஆசை வார்த்தையில் ஏமாந்து போய் அவங்க தன் விஷயத்துல கோட்டை விட்டுறாங்க. அதனாலதான் இந்த அவசரம் கூடாது. தராதரம், தராதரம் அறியவும். என்ன தராதரம் அறியவும்? அடுத்தவங்களுக்கு நீங்க செய்யற வேலை பிடிச்சிருக்கு, எல்லாரும் உங்களுடைய வேலையை பாராட்டுறாங்க, எதா இருந்தாலும் இவர்கிட்ட தான் போகணும், இவர் தான் தகவல் டாட் காம்ங்கிறாங்க, இவர்கிட்ட போய் கேட்டோம்னா எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறாருங்கிறாங்க. அதை தனக்கென செய்யும் பொழுது நீங்கள் எப்படி ஒரு செல்ஃப் மெடிசன், ஒரு டாக்டர் தனக்கென ஒரு ஊசி போட்டுக்கிறாரோ, ஒரு எப்படி செல்ஃபா ஒரு அஸ்ட்ராலஜர் தனக்கென வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை பார்க்காம விட்டுறாரோ, அது மாதிரிதான் நீங்களும். ஆக நில் என்ற இடத்திலே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் தயவுசெய்து அஸ்ட்ராலஜரை போய் பாருங்க, இது உங்க நன்மைக்காக தானே. கவனி, அதுதான் இது ஏற்புடையதானா, இதனால எவ்வளவு தூரம் நமக்கு மைனஸ் வரும் அப்படிங்கிறத அடுத்தவங்களுடைய விஷயங்கள்ல நீங்க காட்டக்கூடிய அக்கறை. உங்க மனைவி சொல்றாங்கல்ல, சார் எதுவுமே எங்க வீட்டுக்காக செய்யும் பொழுது பார்த்து பார்த்து எதுவும் பண்றதில்லை, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இவர் உணர மாட்டேங்கிறாரு, நீங்களாவது சொல்லுங்க சார், தயவுசெய்து இங்க கூப்பிட்டு வாங்க சாமி, அவருக்கு நான் ஒரு பேட்டர்ன் போட்டு தரேன் அப்படிம்பேன். அவர் எங்க சார், எப்போதும் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள், அவங்களுக்காகவே உழைச்சி உழைச்சிக்கிட்டு. அதான் அதாவது ப காலபுருஷனுக்கு பத்தாம் ராசி, அந்த மேச ராசிக்கு வந்து பத்தாவது ராசிக்கு அதிபதி சனி. எப்போதுமே ஒரு விதமான மேசத்துக்கு பகையான ராசின்னு சொல்றாங்க, சனி பிளஸ் செவ்வாய். அது மாதிரி தன்னுடைய செயலை செய்வதற்கும் தன்னுடைய சுய முன்னேற்றத்திற்கும் நிறைய மகர ராசிக்காரர்கள் எங்கேயாவது போய் சிக்கிடுறாங்க, யார்கிட்டயாவது இடியாப்ப சிக்கல்ல போய் மாட்டுறாங்க. தன்னுடைய டாக்குமெண்ட்டை கொண்டு போய் எங்கேயாவது சிக்கல்ல வச்சு அதை எடுக்கக்கூட முடியாத லெவலுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுறீங்க. ஆனா இன்னொருத்தவங்களுடைய பிரச்சனையை அழகா செயல்படுத்துறீங்க. கவனிக்க வேண்டும் நேயர்களே, உங்கள் செயல்களில் நீங்கள் உங்களுடைய சொத்து பத்திரத்தை நீங்கள் கொண்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்பதற்கு நீங்கள் யோசிக்க வேண்டும். பல வகையில் என் போன்ற அஸ்ட்ராலஜரை நாடி இந்த ராசி என்னதான் சொல்லுது. ஏன்னா மற்றவங்களாம் வந்து தசா புத்தி அந்தரம் நடக்கும் பொழுது ராசிக்கு என்ன வேலைன்னா திருநெல்வேலியிலிருந்து ஒரு ஜோசியர் கேட்கிறார். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு லைவ் ப்ரோக்ராம்ல பேசினேன். தசா புத்தி அந்தரம் நடக்கும் பொழுது உங்களுடைய லக்கணம் அவசியம், உங்களுடைய ராசிமானம் அவசியம்னு சொன்னேன். சார் அது எப்படி இது தசா புத்திக்குன்னு அது பாட்டு போயிட்டு இருக்குங்களா? அப்படி இல்லை. நீங்க பன்னெண்டு ராசிக்காரங்கள்ட்ட ஒரு நல்ல அற்புதமான ஒரு சீனரிஸ் படம், இயற்கை காட்சியான ஒரு படத்தை கொடுக்குறீங்க. அதை விரும்பி கொண்டு போய் அலங்கரித்து வைத்திருக்கக்கூடிய ராசி ஒன்று இருக்கு. யாராவது விரும்பி கேட்டால் எடுத்து கொடுக்குற ராசியும் இருக்கு. அதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அது வந்து நம்ம அதை ஃபோட்டோ ஆல்பத்தில் வச்சுக்கிட்டு அதை உடனடியாக ஏலம் விடுற ராசியும் இருக்கு. அதே மாதிரி அந்த ராசி படத்தை கொண்டு போய் அது தன்னுடைய நண்பர்கள் யாராவது கேட்டாங்கன்னா கட்டிட்டு போங்கன்னு கொடுக்குறாங்க இருக்கு. எனக்கு தெரிந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு ரிஷபராசி சகோதரி வரைந்த ஒரு படம் இன்னும் என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிறது.
இந்த இந்த பக்கம் இருக்கும். மிக அற்புதமான ஒரு இது. அது ராசி என்றால் உங்களுடைய குணங்களுடைய வெளிப்பாடு. இந்த ராசி தான் என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, மகரம் மகரமாகத்தான் இருக்கும். மகர ராசி தனுசு ராசியா மாறுமா அல்லது கும்ப ராசியாக மாறுமா? மகரம் தான் இருக்கிறதுலே பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ராசி, பிரச்சனைக்கு உரியவர்களை கண்டுபிடிக்கக்கூடிய ராசி, பிரச்சனைக்குரியவர்களுடன் சேர்ந்து வாழ்ந்து மோதல்ல எக்கச்சக்கமான பிரச்சனைகளை அதான் சந்திக்கும் என்னுடைய அனுபவத்தில். ஏனென்றால் எல்லாமே சந்திக்கும் என்று நான் சொல்வதை விட இதனுடைய வாழ்வாதாரத்தில் இந்த கவனிக்க வேண்டியது கண்டிப்பாக எதிரியினுடைய தாத்பரியங்கள். தாத்பரியங்கள் என்ன? எதிராளிகள் உங்களுடன் பழகும் பொழுதும் செயல்படும் பொழுதும் உங்களிடமிருந்து எந்த அளவுக்கு அவர்கள் உங்களை வந்து உள்வாங்குறாங்கன்னு பார்க்கணும். அவங்க எந்த மாதிரி மோட்டிவ்ல உங்களோட இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். உங்களிடம் காரியங்களை சாதிப்பதற்காக மட்டுமே இருப்பார்கள். ஏனால் நீங்கள் பத்தாம் ராசி காரிய ராசி, உங்களால் மட்டுமே காரியங்கள் ஆற்ற முடியும். யாருக்கு? அடுத்தவர்களுக்கு. இதை கவனியுங்கள். தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் என்று எண்ணினீர்களேயானால் இன்று புதிதாய் பிறந்தோம் என்று ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையில ஒரு பிடிவாதத்தோட ஒரு உங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன்களை எடுத்துக்கிட்டு சென்றீர்களேயானால் இதுதான் வெற்றிகரமான செல். கிரீன் சிக்னல் கிடைச்சாச்சு. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறீங்க, இதுதான் இன்னும் உங்களுக்கு பேட்டர்னை போட்டு கொடுக்குறோம், தெரிஞ்சுக்கிட்டீங்க. Go through, go through. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஏன்னா என்ன மாதிரியான மோட்டிவ்ல இந்த நிகழ்ச்சியை நடத்தி உங்களை கொண்டு போகிறோன்னு தெரியாதவங்கெல்லாம் nine eight four double two zero eight six double five இந்த நம்பரில் சென்ட் மீ பிளேலிஸ்ட் மகரம் அல்லது உங்களுடைய லக்கணம் அனுப்புனீங்கன்னா ரெண்டு பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன். மகர லக்கணத்திற்கும் பார்த்துக்கலாம், அல்லது ஏனைய மற்ற லக்கணங்களுக்கும் அதில் சொல்லியிருப்போம். அதே மாதிரி மகர ராசிக்கு உண்டானதை எடுத்து பாருங்க. தயவுசெய்து நில் கவனி செல் என்ற இந்த நிகழ்ச்சி மிக முக்கியமாக மகர ராசிக்கு பொருத்தமானது. மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே நல்ல காரியங்கள் ஆற்றக்கூடியவர்கள். ஒருவரை உடனடியாக பார்த்த உடனேயே கெஸ் பண்ணி அவங்களுடைய கேரக்டரை உணரக்கூடியவர்கள். யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதை சீர்தூக்கி பார்க்கக்கூடியவர்கள். மகர ராசிக்காரர்களிடம் எக்கச்சக்கமான அறிவுகள் அதுல நிறைய நிரம்பி கிடக்கிறது. ஏனால் அதுல வந்து அதர்வண அதர்ணம் அதர்வண வேதம் பாதுகாக்கப்பட்ட ஆழி எது என்றால் மகரம். நிறைய திறமைகள் இருந்தும் சரியான விகிதாச்சாரத்தில் ஒன்றை நன்றாக செயல்படுத்தி தன்னுடைய வெற்றிக்கு பயன்படுத்த முடியாதவர்களாக இருக்கிறீர்கள். எனவே இந்த நில் கவனி செல் என்ற இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களை ஒரு பழுதுபார்க்கும் நிகழ்ச்சியாக இருக்குமே ஒழிய பொழுதுபோக்கும் நிகழ்ச்சியாக இருக்காது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய அளப்பரிய ஆற்றலை அடுத்தவர்களுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அதே மாதிரி உங்களுக்குள் நீங்கள் செலுத்தி நீங்கள் முதலில் ஆதாயம் அடைய வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். இது போன்ற உங்களுடைய மேலான கேள்விகளையும் உங்களுடைய மேலான பதிலையும் இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் தயவுசெய்து எழுதுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதில் உங்களுடைய மேலான க கேள்விகளுக்கு பதில் வரும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. நன்றி, வணக்கம்.